Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் செப்டம்பரில் நிகழக்கூடிய 2025 ஆண்டின் கடைசி சூரிய கிரகணத்தினால இந்த 3 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பயங்கர எச்சரிக்கையானது இருக்குது. அந்த பயங்கர எச்சரிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ராசி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த எச்சரிக்கை தெரிஞ்சு கவனமாக இருக்கணும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா என்ன எச்சரிக்கைங்கிறத தெரிஞ்சு கவனமாக இருங்க. ஃபஸ்ட்டு என்ன கிரகணம் நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த ஆண்டில் இறுதி சூரிய கிரகணமானது செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ இருக்கு. செப்டம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் 7ஆம் தேதி சந்திர கிரகணமானது நடந்தது. அதனுடைய சூத காலம் முடியறதுக்குள்ள இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம் நடைபெற இருக்கு. இந்த சூரிய கிரகணத்துடைய சூத காலமானது இப்போ ஆரம்பமாக போகுது. இதனால் இந்த 3 ராசிக்காரங்க இனி ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த கிரகணமானது எங்கு நடைபெற போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதம் நடந்துட்டுருக்கு. சூரியன் மாறக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு தமிழ் மாதம் கணக்கிடப்படும். அந்த மாதிரி சூரியன் அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசியிலிருந்து விலகி கன்னி ராசிக்கு பயிற்சி ஆயிருக்கிறாரு. அப்படி பயிற்சியான மாதம் தான் புரட்டாசி மாதம். ஸோ கன்னி ராசியில் சூரியன் இருக்கும்போது தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரிய கிரகணமானது ஏற்படுது. ஸோ சந்திர கிரகணம் வந்து ராகு இதில் ஏற்பட்டதுனால ராகு கிரகஸ்த சூரிய கிரகணமாக இப்போ வராது, கேது கிரகஸ்த சூரிய கிரகணமாக வரும். ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக சந்திரனோடு இணைந்து போது கிரகணம் ஏற்பட்டது சந்திர கிரகணம். அதாவது தெளிவாக சொல்லணும்னா ராகு வந்து சந்திரனோடு ஏற்பட்டதுனால ராகு சந்திர கிரகணம் என்று வந்தது. இப்போ கேதுவோடு கிரகணம் ஏற்படுறதுனால கேது கிரகஸ்த சூரிய கிரகணமாக வர இருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொலப்ரேஷன் ஆகும், இதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் ராசிக்கு சூரிய கிரகணத்தினால என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சு கவனமாக இருந்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரி வாங்க, எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரகணங்கள் என்பது ஒரு வானியல் நிகழ்வாகும். ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒரு மோசமான நிகழ்வாக கருதப்படுது. ஒரு ஆண்டில் 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என 4 முறை கிரகணங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழும். அந்த வகையில் 2025 ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி நடந்தது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ இருக்கு. அதுவும் இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி இரவு 11 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 3:23 வரையும் நீடிக்க போகுது.
இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. ஏன்னா கிரகணம் இரவு நேரத்தில் பதிவாகிறதுனால கட்டாயம் கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் இந்த கிரகணம் நியூசிலாந்து, பிஜி, அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான நாடுகளில் நன்கு தெரியும். அதே போல் ஜோதிடத்தின்படி 2025 ஆண்டின் கடைசி சூரிய கிரகணத்தின் போது சூரியன் கன்னி ராசியில் இருக்கிறாரு. மேலும் இது ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். இந்த சூரிய கிரகணத்தின் தாக்கம் மேசம் முதல் மீன வரையிலான அனைத்து ராசிக்காரங்க வாழ்க்கையிலுமே தெரியும். குறிப்பாக 3 ராசிக்காரங்க இந்த சூரிய கிரகணத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். ஸோ அந்த 3 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணுமோ அந்த மாதிரி கவனமாக இருந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுனம் ராசிக்காரங்க தான் சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்துங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய கிரகணம் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த காலத்தில் தான் உங்கள் ராசிக்காரங்க வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நம்பிக்கையான ஒருவர் உங்களை ஏமாற்ற வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த டைம் யாரையும் நம்பாதீங்க. உங்களிடம் மன தைரியம் குறைந்து மனதளவில் பலவீனமாக இருப்பீங்க. உங்களுக்கு பண பிரச்சனைகளும் திடீரென்று தலை தூக்கும். ஆரோக்கியமும் உங்களுக்கு பலவீனமாகும். இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க சற்று கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா மோசமான பாதிப்பை தவிர்க்கலாம். அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த கிரகணத்திலிருந்து தப்பிப்பதற்கு புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப கவனமாகவும் செயல்படணும். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணி எதுலேயும் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பாதிப்பு அதிகமாக எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான விளைவு வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான விளைவுகள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு முதல் வீட்டில் இந்த சூரிய கிரகணம் வலுவாக நிகழப்போகுது. கன்னி ராசிக்காரங்க இனிமே தான் பல சவால்களை எதிர்கொள்ள போகிறீங்க. வணிகம், காதல் வாழ்க்கை, நிதிநிலை போன்றவற்றில் சிரமங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் எவரையுமே கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் பெரிய அளவில் இழப்பை சந்திக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக நேரிடும். அது யாராலையும் தடுக்க முடியாது.
எந்த ஒரு வேலையை செய்கிறதாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டும். அந்த வேலையை செய்யலாமா செய்ய வேண்டாமா, அது செய்கிறதுனால நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி யோசனை செய்து தான் எல்லாமே கவனமாக இருக்கணும். எந்த முடிவை எடுப்பதிலையும் அவசரமும் படக்கூடாது. மீறி அவசரப்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தில் முடிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எதை செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக இருங்க, அவசரப்படுவதை தவிர்த்துருங்க. ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையிலே வந்து செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கன்னி ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் மூணாவதாக எந்த ராசிக்கு பாதிப்பு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா மீனம்ல பிறந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு வரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மீனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு சூரிய கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுகளை சந்திப்பீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு ஆண்டின் இரண்டாவது இறுதி சூரிய கிரகணத்தின் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நிதி தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதனால் நிதி விஷயத்தில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ நிதி விஷயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட்டிங்கன்னா பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதுவும் நிதி சார்ந்த ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் நிதி தொடர்பான பிரச்சனைகளில் கவனமாக இருங்க. முதலீடுகள்லாம் செய்தீங்கன்னா அதில் இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முதலீடுகள் செய்வதை தயவு செய்து இனி கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்க. நம்பிக்கையான மற்றும் நெருக்கமான ஒருவர் உங்களை ஏமாற்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யாரையுமே நம்ப வேண்டாம். அதுவும் குறிப்பாக உங்கள் கூட இருக்கக்கூடிய நம்பிக்கையுரியவர்களை நம்ப வேண்டாம். மூன்றாம் நபரிடம்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நீதிமன்ற வழக்குகள்லாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த டைம் மோசமான விளைவுகளை தவிர்க்க பொறுமையோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். என்னடா இப்படிலாம் சொல்லி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். கிரகணத்தின் போது என்ன விளைவுகள் வேணாலும் ஏற்படலாம். அதனால் நாம தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தான் கடுமையான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த மூன்று ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்க நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா, இனி சூரிய பகவானை வணங்குறதை தவிர வேறு வழியே கிடையாது. கண்ணுக்கு எட்டினதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் செய்கிறத விட கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. அதனால் சூரிய கிரகணம் வரத்துக்கு முன்னாடியே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி சூரிய பகவான் கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டே இருங்க.
அதனால் பாதிப்பு குறைய வாய்ப்பு இருக்குது. அதிகமாக ஏற்படுற இடத்துல கொஞ்சமாக ஏற்படும். அதனால் அதை ட்ரை பண்ணுங்கள். ஆனால் பாதிப்பு வராமல் இருக்காது, கண்டிப்பாக பாதிப்பு வந்தே தீரும். அதை சமாளிக்க நீங்கள் கவனமாகத்தான் இருக்கணும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ வந்து லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க உங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கவனமாக இருக்கட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூரிய கிரகணத்தை பற்றி இன்னும் நிறைய அவேர்னஸான வீடியோலாம் ஷேர் பண்ணுவேன். அதை எல்லாமே தெரிஞ்சு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.